சசுக்கு அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வெந்தயக்கீரை புளிக்குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கீரையை மட்டும் ஆஞ்சி நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம், கொஞ்சம் வெந்தயம், சின்ன வெங்காயம் கைப்பிடி அளவு, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். இதில் பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு. இப்போ வெந்தயக்கீரையில் சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு கீரை எடுத்துருக்கிறேன். கீரையை எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாங்க. கீரையை நல்லா வணக்கியாச்சுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்புத்தூள் 2 ஸ்பூன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. இதிலே நல்லா கீரை நல்லா வேகட்டும். இப்போ புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கரைச்சி வச்சு புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிற நல்லா கொதிக்கிட்டுங்க. வெந்தயக்கீரை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஓரங்களில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்குது.
குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் பச்சை நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு எல்லா வீடியோவும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சம்மருக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நமக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுதா சஜ்ஜு சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.